என் பேர் வந்து மோனிஷா. நான் செகண்ட் இயர் பிகாம் ஜெனரல் படிக்கிறேன். என்னோட அதிகாரம் வந்து அன்புடைமை. அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்னோட குறள். நான் சொல்ல போற கதை வந்து நம்ப முடியவில்லை என்ற தலைப்புல ஒரு கதை. குணசேகரன்ற ஒரு ஆள் வந்து ஒரு அலுவலகத்துல வந்து 20 வருடமா பணியாற்றி வருகிறாரு. அவருக்கு நல்ல மதிப்பும் நல்ல மரியாதையும் எல்லார் இடத்துலயுமே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தணிக்கையாளர்ன்ற ஒரு ஆள் வந்து அவரை பத்தி வந்து தப்பான ஒரு விஷயத்த வந்து நம்பிராஜன் கிட்ட வந்து போய் சொல்றாரு. நம்பிராஜன் வந்து அதை நம்பல. ஏன்னா அவர் வந்து ரொம்ப நம்பிக்கையானவர், ரொம்ப நேர்மையானவர்னு வந்து அவருக்கு ஒரு பேர் உண்டு. நம்பிராஜன் கிட்ட போய் சொல்லவும், இல்ல அவர் அப்படி பண்ணிருக்கவே மாட்டாரு, அவர் ரொம்ப நல்லவரு, அவர் எந்த மோசடியும் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா வந்து தணிக்கையாளர் வந்து இத்தனை வருஷமா 2 வருடங்களுக்கு மேலாக 2 லட்சத்து வரைக்கும் அவர் மோசடி பண்ணியிருக்கதா வந்து நம்பிராஜனிடம் வந்து போய் சொல்லுவாரு. ஆனா அது நம்பிராஜனால நம்ப முடியாது. அதுக்கப்புறம் அவர் வீடை பத்தி கேட்கும் போது அவர் வந்து ரொம்ப எளிமையான குடும்பம் தான். அவருக்கு ஒரு பையன் வந்து கல்லூரியில வந்து படிச்சுட்டு இருக்காரு. அவரும் நல்ல மதிப்பெண் எடுத்து மெரிட் சீட்டை வாங்கி படிச்சுட்டு இருக்கதா வந்து நம்பிராஜனிடம் போய் சொல்லவும், அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து பண மோசடி பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கு பணம் மோசடி பண்றதுக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்ல, அவருக்கு பணத்தாசை இருக்குன்னு நான் சொல்லல, அவருக்கு தேவைப்படும் போது அவர் இதை வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்றேன். இதுக்கப்புறம் வந்து பாத்துக்கோங்க, இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து நம்பிராஜன் கிட்ட போயிட்டு வந்து தணிக்கையாளர் வந்து சொல்லுவாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் சென்றதுக்கு அப்புறம் நம்பிராஜன் வந்து குணசேகரனை அழைச்சு, நீ வந்து இத மாதிரி காசு திருடினியா அப்படின்னு வந்து கேட்கறதுக்கு கூப்பிடும்போது 2 கேள்வி வந்து அவரோட அலுவலகத்தை பத்தி பேசினதுக்கு அப்புறம், உங்க மகன் எப்படி படிக்கிறான், எந்த கல்லூரியில படிக்கிறான் அப்படின்னு கேட்கவும் அவர் வந்து என் மகன் ரொம்ப நல்லா படிக்கிறான் ஐயா, அவன் வந்து ரொம்ப பெரிய கல்லூரியில படிக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது, அந்த கல்லூரியில நன்கொடையே அதிகமாச்சே, உங்களால எப்படி வந்து சமாளிக்க முடியுது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, இல்லையா வந்து நல்ல மதிப்பெண் எடுத்ததுனால மெரிட் சீட் கிடைச்சு அவன் நல்லா படிக்கிறான் அப்படின்னோடனே, மெரிட் சீட்டா எப்படி கிடைத்தது, எவ்வளவு மதிப்பெண் எடுத்தான்னு சொல்லும் போது எனக்கு மறந்து விட்டது ஐயா அப்படின்னு சொல்லும் போது அவரோட குரல்ல வந்து ஒரு பதட்டம் வந்து தெரியும் நம்பிராஜனுக்கு. இதனால ஐயா நீங்க வந்து என்னை ஏமாத்தி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நம்பிராஜன் வந்து குணசேகரனை பார்த்து கேட்கும் போது, இல்லைங்க ஐயா நான் வந்து உங்களை ஏமாத்தல, இல்ல நீங்க என்னை ஏமாத்திருக்கீங்க, தணிக்கையாளர் வந்து எல்லாத்தையும் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, நீங்க வந்து என்னை ஏமாத்திருக்கீங்க, 2 லட்சம் ரூபாய் வந்து மோசடி பண்ணியிருக்கீங்க, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து பணத்தாசைனால பண்ணல, என் பையனை வந்து படிக்க வைக்கணும்ன்ற ஆசைனாலதான் பண்ணினேன், இது வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை வேலையில இருந்து நிறுத்திடாதீங்க, என்னால வேலை கொடுக்க முடியாது, நான் உங்களை நினைச்சிருந்தா காவல் நிலையத்துக்கு அனுப்பியிருக்க முடியும், ஆனா நான் அதை பண்ண மாட்டேன், நீங்களே வேலையை விட்டு நின்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நானே செய்றேன். எதனால நீங்க வந்து வேலையை விடுறீங்க அப்படின்றது வந்து யாருக்கும் தெரிய வேணாம். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்க வந்து வேலையை விடுறீங்கன்றதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து நம்பிராஜன் வந்து குணசேகரனை பார்த்து சொல்லுவாரு. ஐயா, என்னை வந்து இன்னொரு தடவை மன்னிச்சிருங்க, நான் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியே நீங்க வந்து அதை விட்டு கொடுக்காம எனக்கு வந்து உதவி செய்றீங்க அப்படின்னு சொல்லுவாரு. கடைசியில வந்து அவர் வந்து பண்ண துரோகத்தையும் மன்னிச்சு அவருக்கான அன்பை அந்த இடத்துல காட்டுறதுனால இந்த குறள் வந்து நன்றி.